கண்ணியமானவர்களே, மலையளவு கடன் இருந்தாலும் அந்த கடனை நமக்கு தெரியாமலேயே இறைவன் அடைத்து தரக்கூடிய நபி அவர்கள் வளமையாக ஓதி வந்த ஒரு அற்புதமான திக்ர் ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, இன்றைக்கு கடன் என்பது எந்த அளவிற்கு ஒரு மோசமான ஒன்றாக இருக்கிறது என்றால், ஒரு மனிதனை மன உளைச்சலுக்கும் ஒரு மனிதனை தற்கொலைக்கும் அழைத்து செல்லக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது இந்த கடன். இன்னும் பல நபர்களை உழுக்கக்கூடிய இந்த கடன் அப்படின்னு கேள்விப்பட்டாலே இந்த கடன் இருக்கின்றது, இந்த கடனை எப்படி அடைக்க போகிறோம் அப்படிங்கிற கவலையினாலே பல நபர்கள் இன்றைக்கு தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இன்னும் இந்த கடனை நான் எப்படி அடைக்க போறேன் அப்படிங்கிற அந்த மன உளைச்சலிலே அவர்கள் சந்தோஷத்தை இழந்து, மகிழ்ச்சியை இழந்து, வாழக்கூடிய இந்த வாழ்க்கையை இழந்து சிரமப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்படி கடனினால் மூழ்கி இந்த கடனை எப்படி அடைப்போம், இந்த கடனை அல்லாஹ் எனக்கு அடைச்சு தர மாட்டானா, இந்த கடனுக்காக வேண்டி அல்லாஹ் எனக்கு உதவி செய்ய மாட்டானா அப்படின்னு ஏங்கி தவிக்கக்கூடியவர்களுக்கான ஒரு அற்புதமான வஜீஃபா ஒன்று தான். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியதாக ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வளமையாக இந்த ஒரு திக்கரை ஓதிக்கொண்டே வந்தாங்க. அதனின் காரணமாக செல்வ செழிப்போடும் மகிழ்ச்சியோடும் கடனில்லா வாழ்வோடும் கடனில்லா வாழ்வோடும் இன்னும் வறுமையில்லா வாழ்வோடும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் பல சஹாபாக்களினுடைய வாழ்வில் அவர்களினுடைய கடனை குறைப்பதற்காக ஒரு உதவிகரமாக இருந்த ஒரு ஆயுதம் தான் இந்த ஒரு திக்ர் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் பல நபர்களினுடைய வாழ்க்கையில பல அதிசயங்களையும் ஏற்படுத்திய ஒரு திக்ர் அப்படின்னு சொல்றாங்க. பல நபர்கள் இந்த கடனெல்லாம் எப்படி அடைக்க போறாங்க, இவ்வளவு கடன் வாங்கி வச்சிருக்காங்களே அப்படின்னு கஷ்டப்பட்டவர்களையும் கடனை அடைக்க வைத்து மகிழ்ச்சியை ஏற்படுத்திய, சந்தோஷத்தை ஏற்படுத்திய ஒரு திக்ர் என்று கூட வரலாற்று ஆசிரியர்கள் இந்த ஒரு திக்ருக்கு குறிப்பிடுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பவர்ஃபுல்லான ஒரு திக்ர் தான் இந்த ஒரு திக்கரை. கண்ணை மூடிக்கொண்டு நீங்கள் ஓது ஓதுங்க, நிச்சயமாக உங்களுடைய கடன் பத்து கோடியாக இருந்தாலும் சரி, நூறு கோடியாக இருந்தாலும் சரி, இறைவன் உங்களுக்கு தெரியாமலேயே உங்களது கடனை கொஞ்சம் கொஞ்சமாக அடைத்து உங்களினுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அல்லாஹ் ஏற்படுத்தி விடுவான். அப்படிப்பட்ட அந்த ஒரு சக்தி மிகுந்த நபி அவர்கள் தினம்தோறும் ஓதிய அந்த ஒரு திக்ர் என்ன அப்படின்னா, இந்த ஒரு திக்கரை எப்படி ஓத வேண்டும்? இரவு தூங்குவதற்கு முன்னாடி தினம்தோறும் வளமையாக ஒரு தடவை ஓதிட்டு தூங்குங்க. இப்போ தூங்கும்போது என்ன யோசிப்போம்? கடன் வாங்கி கொண்டவர்கள், கடன் இவன்கிட்ட இவர்கிட்ட கடன் வாங்கிட்டோமே, இவர் கடனை நாளைக்கு நம்ம அடைக்கணுமே, இவர் கடனை இந்த வாரத்தில் நம்ம அடைக்கணுமே இப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடிய நாம அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்த கடன் அடைப்பதற்காக, கடனை விட்டும் நாம் பாதுகாப்பு பெறுவதற்காக ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்த இந்த ஒரு திக்ரை ஓதுவோம் அப்படின்ற எண்ணத்தோடு நீங்கள் வந்து இரவு தூங்கும்போது இந்த திக்ரை ஓதுவதற்கு முன்னாடி நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும். என்னன்னா, இந்த ஒரு திக்ரை ஓதுவோம், நிச்சயமாக அல்லாஹ் நம்ம கடனை அடைச்சிருவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட, ஒரு இஹ்லாஸோட இந்த ஒரு திக்ரை நீங்கள் இரவு நேரங்களில் தூங்கும்போது ஒரே ஒரு தடவை ஓதிட்டு தூங்க. நிச்சயமாக இந்த ஒரு வாரங்களில், ஏன் மூன்றே நாட்கள் அல்லாஹ் தாலா உங்களுடைய கடன்களை உங்களுக்கு தெரியாமலேயே அடைத்து விடுவான். அந்த திக்ரு எப்படி ஓதணும், அந்த திக்ரு என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், அல்லாஹும்ம இக்லி அன்னி தைன வ அகனினி மினல் ஃபக்கர். ஓதுவதற்கு மிகவும் சின்னோண்டு திக்ரு தான், நம்ம ஒரே லைனில் ஓதிடலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு சின்ன திக்ரு தான். அனைவரும் இன்ஷா அல்லாஹ் ஒரே ஒரு தடவை இதை வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு சான்ஸ், ஒரே ஒரு தடவை நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் கட எவ்வளோ பெரிய கடனாளியாக இருந்தாலும் இந்த ஒரு திக்கரை நீங்கள் கற்றுக்கொண்டதற்கு, இந்த ஒரு திக்கரை நீங்கள் தெரிஞ்சு கொண்டதுக்கு சந்தோஷப்படுவீங்க. அந்த அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை உங்களுடைய கண்ணுக்கு முன்னாடியே இந்த ஒரு திக்கர் நிகழ்த்தும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி, இன்னும் இந்த காணொளியை பார்க்கக்கூடியவர்கள் யார் யாரெல்லாம் கடன் பிரச்சனைனால உங்கள்கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காங்களோ, கடன் எனக்கு அடைக்கணும், கடன் காசு இருந்தால் தாங்க, இவர்கிட்ட கடன் கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த ஒரு காணொலியை நீங்கள் ஷேர் செஞ்சு விடுங்க. நிச்சயமாக இந்த ஒரு காணொளி அவர்களினுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு ஒரு காரணமாக அமையும். இன்ஷா அல்லாஹ் உங்களினுடைய வாழ்க்கையில் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீமான ஆண் பெண் யார் யாரெல்லாம் கடனினாலையும் வறுமையினாலையும் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ, அந்த கடனினாலும் வறுமையினாலும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் அனைவர்களினுடைய கடன்களையும் அல்லாஹ் தாலா நீக்கி அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையும் சந்தோஷமான வாழ்க்கையும் ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.